சேது அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, இனிமே தமிழ் சமைக்க வேண்டாம், ரெண்டு நாள் சமைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இந்த மாதிரி குக்கர் வெடிச்சது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. எனக்கும் அதே யோசனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இப்போது சரி சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பயங்கரமாக கோவம் வருது பாட்டிக்கு. என்ன என்ன எதுக்காக அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் சமைச்சு தான் ஆகணும், ஒரு பொண்ணு சமைக்க கற்றுக்க தான் வேணும், நிறைய பிரச்சனை வரதான் செய்யும். உன் பொண்டாட்டி மோகனா கூட சமைக்கும் போது அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? ஒரு விறகடுப்பு கூட அவளுக்கு எரிக்க தெரியாது, இப்போ எப்படி சமைக்கிறான்னு பார்த்தியா? அந்த மாதிரி தான் எல்லாருமே சமைக்க கற்றுக்கணும். அவங்கவுங்க பொண்டாட்டி சமைச்சு போட்டால் அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமானது. அதனால் சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. சரி பார்த்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கேருந்து போகிறாரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்தவொடனே அப்படியே என்ன பரவாயில்லையா உனக்கு இப்போது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. பரவாயில்லைங்க, ஆமாம் எனக்கு குக்கரில் அங்கே அடிப்படும் போது எதுக்காக நீங்கள் வந்துட்டு அப்படி பதட்டப்பட்டீங்க? நான் தனியாக தானே மயக்கம் போட்டு விழுந்தேன், என் மேலே எதுவுமே படலையே அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், இருந்தாலும் எனக்கு தாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. நான் உன்னை மொத மொத பார்க்கும் போதே அவ்வளோ பாசம், உன் கூட வாழணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை, உன் கூடயே இருந்தால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. தமிழ் பயங்கரமாக அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்போ ஏதோ எண்ணெய் பாட்டில் கீழே விழுந்துருச்சு சொன்னால் இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதை விட ஒரு பெரிய விஷயமே இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. தமிழ் சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது குக்கர்லாம் வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து சொல்கிறோம். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க தமிழோட அம்மா. சரி அதெல்லாம் இனிமேல் நடக்காது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அங்கேருந்து வெளியே வராரு. வந்தவொடனே அப்படியே தாமரை பார்க்குறாங்க. என்ன சேது எப்படி இருந்தால் இப்போ இப்படி மாறிட்ட, உன்னோட பொண்டாட்டிக்காக அவ்வளோ பாசமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் என் பொண்டாட்டிக்காக நான் தான் பாசமாக இருப்பேன், வேறு யார் இருப்பா? அதெல்லாம் சில பேருக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறார். தாமரைக்கு பயங்கரமாக கோவம் வருது. தாமரையோட அம்மா வராங்க. ஏ என்னாச்சு, என்ன பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா எப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு பார்த்தியா, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. சரி விடுடி, எப்படியாவது அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. சேது ரூமுக்கு வராரு. அங்கேருந்து தமிழும் வராங்க. வந்தவொடனே கேட்குறாரு, காட்டு உடம்பெல்லாம் உனக்கு அடிபட்டிருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் அப்படி பார்த்துட்டே இருக்காரு. என்ன என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை அடி எங்கேயாவது பட்டிருக்கா, மேலே ஏதாவது பட்டிருக்கா, பெரிய காயம் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை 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 எனக்கு அதெல்லாம் எதுவுமே படலை, நான் கொஞ்சம் தள்ளி தான் மயக்கம் போட்டு விழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. ஆ சரி சரி, இல்லை நான் காயம் ஏதாவது பட்டிருக்கான்னு தான் பார்த்தேன், நான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சேது சொல்லிகிட்ருக்காரு. அதுக்குள்ளே கரெக்டாக அங்கேருந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. சேது தமிழ் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீ நான் வந்து உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்கிறாரு. நீங்கள் சுற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னா குக்கர் வந்து வெடிச்சிருக்கு, அது மட்டும் கிடையாது, உங்கள் ரெண்டு பேர் மேலே நிறைய கண்ணு பட்டிருக்கு, அந்த திருஷ்டியெல்லாம் போகணும், அதுக்காக தான் சுற்றி போட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்கிறாரு. ரெண்டு பேருமே நில்லுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க மாமா சுற்றி போடுறாரு. சுற்றி போட்டோடனே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு சேதுவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே பாரு சேது, உனக்கு தமிழுக்கு ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆனால் என்னால் தாங்கவே முடியாது. நீங்கள் தான் நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே நல்லா இருக்கணும், அதனால தான் நான் சுற்றி போட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி சரி ரெண்டு பேருமே உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. சேது தமிழ் ரெண்டு பேருமே போகும்போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்து பயங்கரமாக ரொமான்ஸாக பார்க்குறாங்க. தமிழும் சேதுவையே பார்த்துட்ருக்காங்க. சேது.